யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். Jothi Lotus என்கிற பேரில் இன்னைக்கு யூடியூப் சேனலில் பேச வந்திருக்கிறோம். இன்றைக்கி தலைப்பு என்னன்னா, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா என்ன பண்ணுறது, சளி நிவாரணம் என்கிற பேரில் நாங்கள் பேச வந்திருக்கோங்க. குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா கருப்பு வெத்தலையில் தேங்காய் எண்ணெய் தடவி நெஞ்சில் வைங்க. லைட்டாக சூடு பண்ணி வச்சா இன்னும் சீக்கிரமாக கரையும். எந்த மருந்தும் ஊற்றிடாதீங்க, நல்லா தடவ வேண்டாம். இந்த வெத்தலை, கருப்பு வெத்தலை லைட்டாக சூடு பண்ணி தேங்காய் எண்ணெய் தடவி நெஞ்சில் வச்சாவே நெஞ்சு சளி போயிடுங்க. மூக்கு சளி சரியாகணும்னா குழந்தைங்களுக்கு சரியாக தூங்கலைன்னா 2 பச்சை கற்பூர இலை, கொஞ்சமாக துளசி, ஒரு சின்ன பல் பூண்டு, கருப்பு வெத்தலை, இது மூணுமே நல்லா நைஸாக இடித்து சாறு புழிஞ்சி அதில் தேனை கலந்து பாலாடையில் குடிக்க வைங்க. குடிக்க வச்சுட்டு அரை மணி நேரம் வரைக்கும் எதுவுமே குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. குழந்தைக்கு கொஞ்சம் பசியாக இருக்கிறப்ப தான் இந்த மாதிரி செய்யணும். வயிறு நிறைய தாய்ப்பால் ஊட்டிட்டு இது செய்யக்கூடாது. கொஞ்சம் வயிறு காலியாக இருக்கும்போது இது ஊற்றிட்டு அரை மணி நேரம் கழித்து தாய்ப்பால் கொடுத்தனா சீக்கிரமாக குழந்தைங்களுக்கு சளி போயிடும். தினமும் குழந்தைங்களுக்கு கொள்ளு கஞ்சி சின்ன பாலாடையில் 2 பாலாடை மட்டும் அதை லைட்டாக உப்பு போட்டு கலந்து, இல்லை தேன் கலந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு குடிக்க வைங்க. தாய்மார்கள் என்ன பண்ணணும்னா, பூண்டு குழம்பு, கொள்ளு ரசம், கொள்ளு கஞ்சி, தூதுவளை துவையல் நல்லா செஞ்சுட்டு நல்லா சாப்பிட்டுடுங்க. பூண்டு நிறையா சாப்பிட்டா நிறைய தாய்ப்பால் ஊறுங்க. குழந்தைங்களுக்கும் சளி இருந்தாலும் போயிடும். எங்கேயுமே வெளியில் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்குதுன்னா வெளியில் போக வேண்டாங்க. அந்த காற்றுக்கு டஸ்ட்டு அலர்ஜி வந்தனா இன்னும் ஜாஸ்தி குழந்தைங்களுக்கு சளி ஜாஸ்தி ஆகிடும். அதனால் வெளியில் போக வேண்டாம். வீட்டிலே இருந்து இதெல்லாம் குழந்தைங்களுக்கு செய்யுங்க. குழந்தையும் நல்லாயிருக்கும், உங்கள் உடம்பும் நல்லாயிருக்கும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவோ இந்த குழந்தைங்களுக்கோசரம் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு குழந்தைக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது.
இந்த டிப்ஸு குழந்தைங்களுக்கு வாரத்தில் 3 தடவை உபயோகப்படுத்துங்க. நீங்கள் நிறைய துளசி, கை நிறைய தினமும் துளசி சாப்பிடுங்க, குழந்தைங்க சரியாயிடும். இது சளி நிவாரணம் பற்றி சொல்கிறேங்க. அடுத்த பதிவேட்டில் உங்களுக்கு என்ன வயிற்றுல நல்ல துணி கட்டிட்டனாக்க வயிறு பெருசாகாமல் இருக்கும். இதை பற்றி அடுத்த பதிவேட்டில் நாங்கள் வெளியிடுறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனுக்குடன் தீர்த்து வைக்கப்படும். பெல் பட்டன் அழுத்துங்க. வணக்கம்.